எல்லோருக்கும் வணக்கம். பதினேழு மேற்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய பத்துப்பாட்டு நூல்களை இன்றைக்கி நம்ம ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்னலாம் வரும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். ஓகேங்களா? இதுதான் பத்துப்பாட்டு நூல்கள். ஸோ அதனுடைய ஆசிரியர்கள் யார் யார் அப்படின்றத இன்றைக்கி நம்ம ஷார்ட்கட்டாக நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை, கரெக்டாக? திருமுருகாற்றுப்படை வந்து முருகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முருகன் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு பிரசாதமாக என்ன கொடுப்பாங்க? பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த பஞ்சாமிர்தத்தை நம்ம எப்படி சாப்பிடுவோம்? கையில் ஊற்றி நக்கி சாப்பிடுவோம் இல்லையா? அதுதான் அதனுடைய ஷார்ட்கட்டு. திருமுருகாற்றுப்படை அப்படின்னாக்கா நக்கீரர், கரெக்டாக? செகண்டு பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படையில் இங்கே பொருணராற்றுப்படையில் பொறுமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே முடத்தாம கன்னியாரை வந்து கன்னியார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னி பெண்களுக்கு வந்து பொறுமை அதிகம், ஓகேவா? கன்னி பெண்களுக்கு பொறுமை அதிகம். சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை அப்படின்னாக்கா சின்னது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னது அப்படின்னாக்கா நத்தை வந்து எப்படி இருக்கும்? சின்னதாக தானே இருக்கும். சிறுபாணாற்றுப்படை அப்படின்னாக்கா நல்லூர் நத்தத்தனார். நெக்ஸ்ட்டு பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னாக்கா இப்போ நம்ம பெருசாக வரோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருடைய கண்ணு என்ன ஆகும்? உறுத்தும் இல்லையா? ஸோ பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னாக்கா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட்டு முல்லைப்பாட்டு. முல்லை அப்படின்னு ஒரு பூ இருக்கு இல்லையா? ஸோ அப்போது நப்பூதனார். நப்பூதனாரில் பூ அப்படின்னு வருது இல்லையா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி அப்படின்னாக்கா மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரியும். மா மா அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், மா வரிசையிலேயே வரும். நெக்ஸ்ட்டு நெடுநல் வாடை. நெடுநல் வாடை அப்படின்னாக்கா நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? முருகன் கோவிலுக்கு போனால் பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பஞ்சாமிர்தம் வாங்குறதுக்கு பெரிய கியூவாக நிற்கும், கரெக்டாக? அப்போது நெடுந்தொலைவில் நின்று தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அந்த பஞ்சாமிர்தத்தை வாங்கி நம்ம நக்கி சாப்பிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது நெடுநல் வாடை நக்கீரர், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், ஓகேவா? நெக்ஸ்ட்டு குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டை அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் கபிலர். நெக்ஸ்ட்டு பட்டினப்பாலை. பட்டினப்பாலை அப்படின்னாக்கா இப்போ ஒரு பட்டணத்துலேருந்து யாராச்சும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்களையே அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டே இருப்போம். ஏன் கரெக்டாக? ஸோ இப்போது சென்னை பட்டணம் அப்படின்னாக்கா வேறு ஏதோ ஒரு பட்டணத்துலேருந்து வராங்க அப்படின்னாக்கா நம்ம அவங்கள குறு குருன்னு பார்ப்போம். குரு குருன்றதை இங்கே உருத்திரங்கண்ணனார், உரு உரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை இன்னும் ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா? பட்டினப்பாலை மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்லியிருப்பேன். யாருன்னாக்கா பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் ரெண்டுமே ஒரே ஆசிரியர் தான், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட்டு மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் அப்படின்னாக்கா பெருங்கௌசிகனார். இதில் கவ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கவ் அப்படின்னாக்கா மாடு இல்லையா? இப்போது வயல்வெளியில் மாடு மேய்ச்சது போயிட்டு மலையிலேயே போய் மேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது மலைப்படுகடாம் அப்படின்னா பெரும் கௌசிகனார். இதில் இதில் பாருங்கள், அந்த நிலங்கள் தெரியலையா நமக்கு? ஐந்து நிலங்கள். அதில் இதில் நிலங்கள் தான் பேஸ்டாக வருதா? முல்லைப்பாட்டு வருது, நெக்ஸ்ட்டு குறிஞ்சி பாட்டு வருது, பட்டினப்பாலை வருது. இது மூணுமே என்ன நூல் அப்படின்னாக்கா அகநூலில் வரும். ஓகேவா? இந்த மூன்றுமே அகநூல். அதே மாதிரி நெடுநல் வாடைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நெடுந்தொலைவில் நின்று நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கி நக்கி சாப்பிடுவோம்னு சொன்னோம் இல்லையா? அப்போது நெடுநல் வாடை அப்படின்னாக்கா அகம் புறம் ரெண்டுமே வரும். மற்றது எல்லாமே என்ன வரும் அப்படின்னாக்கா புறம் சார்ந்த நூல்கள் மற்றது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பத்து பாட்டு நூல்கள் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பா, அப்படி இல்லை இண்டிவிஜுவலாகவும் கேட்பா, பார்த்து வச்சுக்கோங்க. Thank you.